மேலே கடப்பாறை படிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கடப்பாறை படி தான். கடப்பாறை படினா
ஏய், இது மாதிரி ஏறலாம்.
ஆமாம் போ,
அடப்பா,
பயப்படாத போ. இந்த குரங்கு எங்கே பார்த்தாலும் இருக்குது. என்ன மரம் இது, என்ன மரம் தெரில. எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ஓகே காஷ், மேலே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அழகான வியூ பிளேஸ் இருந்தது.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானும் தட்டிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ரெண்டு வீடியோவும் பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். மறக்காமல் அதை செக் பண்ணி பார்த்துட்டு.
காஷ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருவதமலை வந்திருக்கோம். பருவதமலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பிளேஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அழகான சிவன் சிலை வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மலையெல்லாம் நிறைய இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த பாறை மேலே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இவங்க வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரி, நம்மளும் வந்துட்டோம். ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்பலாம். ஓகே காஷ், மேலே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அழகான வியூ பிளேஸ் இருந்தது. அங்கே ஒரு சிவனை வச்சுருந்தாரு. சிவனை பார்த்துட்டு அழகான ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஏன்னா ஃபோட்டோஸ் தான் நம்ம மெமரிஸு, ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே மேலே ஏறுறோம்.
ஆர்மி கூட செலக்ட் ஆயிடலாம் போலுக்கு, இங்கே ஏற முடியாது போலுக்கு.
இதெல்லாம் எப்படி தான் ஏறுறீங்க?
அதை பைக்குள்ளே போட்டு ஏறுங்க.
ஏறு.
நண்பர்களே, இங்கே பாருங்க, லேடிஸ்லாம் ஏறி போகிறாங்க. நம்மளாலே ஏற முடியல, லேடிஸ்லாம் கஷ்டப்பட்டு ஏறி போகிறாங்க.
சொல்லுங்க.
மிகவும் கடினமான பாதையா?
அஞ்சாயிரமா? அஞ்சாந்தேதி. சரி சார்.
ஐயோ கேஷ், நம்ம ஓரளவுக்கு கிட்ட மேலே ஏறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது என்ன மரம் இது, என்ன மரம் தெரில. எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வேண்டிக்கிட்டு கட்டுனது. மரம் ஃபுல்லாகவே தொங்குது. உங்கள் ஒத்து கொத்தாக தொங்குது பாருங்க.
வீடியோ ப்ளே பண்ணு.
ஆ இதெல்லாம் இதெல்லாம் வரவங்க கட்டுறது தான் நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
வேண்டிட்டு கட்டுறாங்கல்ல. சரி ஓகே. இங்கே பாருங்க, மேலே வந்தோடனே தான் கொஞ்சம் காற்று வருது. காற்று வந்தோடனே தான் கொஞ்சம் உயிர் வருது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டயர்ட்னஸ் இல்லை, மூச்சு தான் வாங்குது. அப்படியே ஒரு சைடு அப்படியே இழுக்குது. மேலே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தொலைவு போகணும். கிட்டத்தட்ட மலை கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே தான் கொஞ்சம் காற்று அடிக்குது.
சாப்பாடு
மாமா பாத்தியா, ஒரு குரலுக்கு தோணே அது பேரு ஜர்க்காய் போய் எங்க நிக்குது பேரு.
யாரு எங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியல.
அப்படி சொல்ற
விஜய் எவ்வளோ பேர் ரேஸ் தெரியுமா?
உட்காந்து பார்த்தா தானே தெரியும் கூட.
அதான் நாளைக்கு நாளைக்கு இதுக்கு போனன்ற.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாம் கம்முன்னு.
இந்த குரங்கு எங்கே பார்த்தாலும் இருக்கு, மறைக்காத.
சாமுராய்.
ஏய், இது மாதிரி ஏறுறோம்.
ஆமாம் போ,
அடப்பா
பயப்படாத போ.
ஏய் அண்ணனை போடாப்பா.
கைஸ், கிட்டத்தட்ட நம்ம மேலே கடப்பாறை படிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கடப்பாறை படி தான். கடப்பாறை படினா மலை மேலே இருக்குல்ல, அந்த பாறையெல்லாம் வந்து படி இருக்காது. கடப்பாறை மாதிரி வந்து கம்மிங்கெல்லாம் நட்டு வச்சுருப்பாங்க. அதை பிடிச்சிட்டு தான் போகணும். ஸோ இப்போ அந்த படியில் தான் நம்ம ஏற போகிறோம். இருக்கிறது தான் அங்கேருந்து வந்தது பெருசு இல்லை, இந்த கடப்பாறையில் படியில் ஏறுறது தான் பெரிய விஷயமே. ஏன்னா பத்திரமா பார்த்து ஏறணும். ஏன்னா அங்கேருந்து வந்த டயர்டு வேறையா, கொஞ்சம் பார்த்து ஏறினா தான் நல்லாயிருக்கும்.
சொல்லு மச்சான்.
ஸோ நம்ம கடப்பாறை படியில் ஏற போகிறோம்.
ஹலோ
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாறை படி.
சொல்கிறா. வந்துட்டேன் வந்துட்டேன், அந்த மேலே ஏற போகிறோம்.
பார்த்தீங்களா? நம்ம நண்பர் அதோ போய் நிற்கிறார் பாரு.
ஆமாம் ஆமாம், சரி வை வை. கடவுளே
நமச்சிவாயா சொல்லு.
நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய்.
சரி சரி, அந்த இதான போய் நின்று பார்ப்போம்.
ஓ வழுக்குறாப்பா இது.
ஏறலாமா?
உச்சில மேலே வேணாம்ல ப்ரோ?
வேணாம் வேணாம், நல்லா போடு. ஓம் நமச்சிவாயா.
அது மேலே குரங்கு இருக்கும்.
அது மேலே இருந்தால் பரவாயில்ல. ஓம் நமச்சிவாய. கைஸ், நம்ம கடப்பாறை படி ஏற போகிறோம்.
ஆ அது கஷ்டம்.
அது செங்குத்தா இருக்கும்.
இல்லை ஏறலாம், இறங்கணும் இறங்கணுமா?
பார்த்து பார்த்து சங்கிலி வேற கட்டியிருக்காங்க. இந்த சைடு கம்பி இருக்கு.
ப்ரோ ஃபோட்டோ அப்புறமேட்டு எடுங்க ப்ரோ.
மணி எனக்கு வேற பாறையில கால் வச்சா கால் இழுத்துருங்கடா. ஜோங்கில் கொண்ட எனக்கு.
கைஸ், எப்படியோ கடப்பாறை தாண்டி வந்துட்டோம். கடப்பாறை தாண்டாலே சிவனை பார்த்த மாதிரி தான். நம்ம கடப்பாறை தாண்டி அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டோம். தண்ணி தாக எடுக்குது, சரியான மூச்சு வாங்குது.
முன்னாடி பாருங்க எப்படி இருக்கும். இந்த கம்பியை பிடிச்சின்னு இப்படி ஏறி இப்படி போனோம். ஓகே, இந்த கால் எடுத்து வைப்போம். இந்த கம்பியை பிடிப்போம். ஓகே, கரெக்டாக வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தலை போயிடு. அவ்வளோதான். கம்பி இருக்கு, கம்பியை பிடிச்சிட்டு
அப்புறம் காத்தியும் போறான் அவனுன்னு சொல்லி வந்தாரு.
ஆஞ்சநேயா போயிடு,
போயிடு.
அப்படிதான் போ. ஓடு ஓடு ஓடு. அதை பாரு ஓடிச்சு பாரு. வாங்க ஓடுப்பா ஓடுப்பா. ஓம் நமச்சிவாய்,
நமோ நாராயணா.
ஓம் நமச்சிவாய்,
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் நம சிவாயா.
ஹரஹர மகாதேவா.
நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். எனக்கு ஆப்போசிட்லேயே தான் மண்டபம் இருக்குது.
இன்னும் இல்லையா?
தண்ணி இருக்காதா? இருக்குமா?
சுத்திட்டு வந்தா நான் எனக்கு தெரியாதா?
ஐயோ.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானும் தட்டிடுங்க.